வணக்கம் காய்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் ஒர்க்கு தாங்க. ரெண்டு நாள் வேலை இல்லை, சும்மா தான் இருந்தேன். என்னடா இது நம்ம பொழப்பு இப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு நாள் வேலை இருக்குது, ரெண்டு நாள் வேலை இல்லாமல் சும்மா தான் இருந்தேன். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ சரியாக போட முடியல. இன்றைக்கி கூட வந்து பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு மேலே தாங்க வேலைக்கு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு மணிக்கிட்ட ஆகுது. ஃபவுண்டேஷன் ஒர்க்கு தான், இப்போ தான் பொடியெல்லாம் போட்டிருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா குச்சி எடுத்து எடுத்திருக்காங்க. வாங்க எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அங்கே தாங்க ஃபஸ்ட்டு ஆரம்பித்த ஒர்க்கு. ஏன்னா அதில் இந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஓடு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த லைன் எடுத்துகிட்டு அப்புறமா அவர் இருக்கார் பார்த்தீங்கன்னா அந்த லைன் அப்படியே அந்த பக்கம் தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அது மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டுனா எனக்கு வந்து ஓடு வந்து இடிக்காது. ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு இந்த மொழிலேருந்து ஆரம்பித்தேன். இல்லைனா அங்கேருந்து ஆரம்பித்து வந்திருப்பேன். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேலே அந்த பக்கம்லாம் ரொம்ப பாறையாக இருக்குதுங்க. ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி அழகட்டவே நல்லா டைட்டாகிடுச்சு. இந்த பக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூணு அடி கிட்டே எடுத்திருக்கேன். அப்படி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி லூஸாகவே இருக்குது இந்த மண். ஸோ ஒரு மாதிரி டைட்டாகவும் இருக்குது, லூஸாகவும் இருக்குது. ஏன்னா இந்த இந்த மண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தறி மாதிரி இருக்கும். ஸோ சின்ன சின்ன கல்லுங்க அதிகமாக இருக்கும். ஸோ எடுக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டைட்டாக இருக்கிற மாதிரி தெரியும். பட் ஆனால் அது டைட் இல்லை. அதனால் சைடுக்காரன் எடுத்து கேட்டேன் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, முடிஞ்ச வரைக்கும் எடுத்து பாருங்கள், இன்னும் ஒரு அரை அடிக்கிட்ட எடுத்து மூணு அடிக்கிட்ட எடுத்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மண்ணை பொறுத்த இடம் கம்மியாக தான் இருக்குது. சொல்லுவாங்க எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அவர் நிற்கிறார் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் ஒன்றரை அடி தாங்க ஆழமே இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு அடி ஆழம் மட்டும் ஜஸ்ட் ஒரு குழி மாதிரி எடுத்துகிட்டு வராங்க. ஏன்னா இங்கே ஏதாச்சும் மரம் ஏதாச்சும் இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதனால தான் இவ்வளோ ஆழமாக வந்துருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குழி இருக்குது, குழிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் டைட்டுங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் அடையாளப்படுத்தி வச்சுருந்தேன். ஏன்னா அங்கேருந்து மண் போகிறது இடம் இல்லை, திரும்ப இங்கே எடுத்துகிட்டு திரும்ப அந்த மண் எடுத்து உள்ளே போகிறதுக்காக தாங்க அந்த மாதிரி அடையாளப்படுத்தி வச்சுருந்தேன். அதெல்லாம் இங்கே அவ்வளோ குழியாக இருக்குதுங்க. குழி ப்ளஸ் அப்படியே மோடு, ஆனால் நல்லா பாறை தான்.
ஆமாம் போதும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ ஆழமாக இருக்குது. கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு அடி நாலு அடி கிட்ட ஆழம் இருக்குங்க அந்த இடத்துல. செயின் வேறு என்னன்னு தெரியலங்க, ஏதோ இப்போ கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரியே தெரியுறாப்புல. அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ராக்கெட்டை போயிட்டு மாட்டிக்கிறாப்புல செயின். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கணுங்க. ரெண்டு செயினும் அப்படி தான் இருக்கும் போல இருக்கு. வேலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கே முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஆனால் டீசலும் கம்மியாக இருக்குது. ஓனர் எடுத்துகிட்டு வான்னா பா அப்படியே நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ என்னென்னு பார்த்தா தெரிஞ்சுக்கணுங்க. ஆனால் அந்த வேலை இன்றைக்கே முடிச்சிடலாம். ஆறு மணி வரைக்கும் ஓட்டணும்னா கண்டிப்பாக அந்த வேலை முடிஞ்சிடும். ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் கம்மியாக இருக்குது, கையிலையும் காசு இல்லை, நம்ம நாளைக்கு எடுத்துக்கலாம், இது ஒரு அஞ்சு மணி வரைக்கும் ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் எவ்வளோ நேரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்து லூஸ் பண்ணி விட்டுட்டாங்க. ஏன்னா இப்போ மண் போடும்போது பொடியெல்லாம் போயிடும். ஸோ அதனால தாங்க ஃபஸ்ட்டு இந்த ம இந்த லைனை வந்து ஃபுல்லாகவே எடுத்து லூஸ் பண்ணிட்டோம். ஒரு அடையாளம் மாதிரி பண்ணி விட்டுட்டாங்க. எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. சைட்டுக்காரங்க வேறு கொஞ்சம் கூட அங்கே இங்கே நகரவே மாட்டுறாரு, கூடவே இருக்கார். ஃபுல்லாக ஓட்டணும். வேறு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக ஆறு மணி வரைக்கும் ஓட்டினா முடிஞ்சிருங்க. ஆனால் டீசல் கம்மியாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் தாங்க ஓடுமே, அதுக்கப்புறம் வந்து ஓடாது. ஓனர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஓட்டு, அஞ்சு மணி வரைக்கும் ஓட்டு, அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் ஆறு மணி வரைக்கும் ஓட்டினா வேலை முடிஞ்சிருந்தா அப்படிங்கிற, சரி பரவாயில்ல ஒரு அஞ்சு மணி வரைக்கும் ஓட்டு, அப்புறமா பார்த்துக்கலாம், ஏன்னா கையில் கொஞ்சம் காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வேறு பழைய வீடு இருந்தது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அடியில் இருந்த கருங்கல் எல்லாமே ஓரளவுக்கு எடுத்து வெளியே போட்டிருக்காங்க. ஸோ நம்ம எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் எடுத்தது எல்லாமே அவுட்டர் லைனு, பழைய வீட்டோட அவுட்டர் லைன் தான் நான் இது வரைக்கும் எடுத்தது எல்லாமே. ஏன்னா ஒரு சின்ன கல் கூட எனக்கு கிடைக்கல. இதுக்கப்புறம் எடுக்க போகிறது தாங்க வீடு இருந்த செக்ஷன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கருங்கல்லாம் இப்போ கிடைக்கும். ஸோ இப்போ இருக்கிற அழகை விட இன்னமும் கொஞ்சம் அலங்கோலமாக போகுது ஃபவுண்டேஷன் ஒர்க்கு. ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபவுண்டேஷன் பார்க்கும்போது நல்ல ஒரு ஃபினிஷிங்காக இருக்குது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையை செய்யும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து அழகாக இருக்கணுங்க அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா அந்த அழகை பார்த்து பார்த்து நான் ரசிக்கிறதே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேலை ஃபஸ்ட்டு வந்து ஃபினிஷிங்காக இருக்க மாதிரி நான் பார்த்துருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபினிஷிங் எல்லாமே அலங்கோலமாக்குற மாதிரி பழைய வீட்டோட ஃபவுண்டேஷன் வேறு இருக்க போகுது. ஸோ அந்த கல்லெல்லாம் வேறு எடுத்து எடுத்து உள்ளே போடணும், வெளியே போடணும், எங்கே போடுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்க போகிறாங்க. ஏன்னா மண் போடுறதுக்கு இடம் இடம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இதில் எங்கேருந்து மண் போடுறது, கல் போடுறது, அதனாலேயே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுங்க. இந்த இடத்துல வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழம் அதிகமாக வருதுங்க.
ஆழம் அதிகமாக ஆழம் அதிகமாக ஆள் வேறு ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்கார். ஐயோ என்ன இவ்வளோ ஆழம் வருது அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவ்வளோவும் கருங்கல் பிடிக்குங்க உள்ள. கருங்கல் ரேட் ரொம்ப அதிகம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் அந்த மாதிரி பார்த்துட்டே இருக்காப்புல. ஆனால் ஃபஸ்ட்டு வேலைக்கு கூப்பிடும்போதே வந்து பார்த்தீங்கன்னா சைட்டு ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா சைட் நம்பர் கொடுத்து ஃபோன் பண்ணி பேசு எப்போ வரட்டும் அப்படின்னு சொல்லி கேளுன்னு கூப்பிட்டாங்க. ஃபோன் பண்ணி பேசும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒன்றரை ஒன்றே முக்கால் அடி பக்கெட்டு தானே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமான்னு சொன்னேன். ரெண்டு அடி இல்லை இல்லை ஒன்றே முக்கால் அடி பக்கெட்டு மட்டும் இருந்தால் போதும், ரெண்டு அடி வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னு கேட்டதுக்கு இல்லை கல் ரொம்ப அதிகமாக போகும், ஸோ அதனால தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொன்ன ஆள் வந்து இங்கே இல்லை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் மட்டும் சொன்னார். ஆனால் இந்த சைட்டில் இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி வேணும், எனக்கு ஒன்றே முக்கால் பத்தாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டும் ரெண்டு பிளானாக இருந்துச்சு. சரி ஓகே, யார் எப்படி சொன்னா நமக்கு தேவை வேலை. அதனால் பக்கெட்டை ஒரு பக்கெட்டை வச்சுட்டு இன்னொரு டீத்து வெளியே வச்சுட்டு கரெக்டாக எடுத்து போயிட்டு இருந்தேங்க. தெரியுதுங்களா? சைட்டில் இதே மாதிரி மண் எதுவும் விழக்கூடாது. அது மாதிரி நான் இது மாதிரி தள்ளி விட்றேன், இல்லை அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல, நீ அப்படியே விடு அப்படியே விடு அப்படின்னு சொல்லிட்டு ஆள் சொல்லிட்டே இருப்பாப்ல. கையை எடுத்தார், சொல்லலை. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆழமும் கம்மி தான். பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆழம் கம்மியாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மண் அதிகமாக வரல. இல்லைன்னா இன்னும் நல்லா மண் அதிகமாக வந்துருக்குங்க. வேலை வேறு ரொம்ப கம்மியாக இருக்குது. எப்படி நம்ம பொழப்பு போக போகுதுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுங்க. ஓனர்கிட்ட வேறு காசு வேணும்னு சொல்லிட்டு வந்து கேட்க கேட்க ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா வேலையே இல்லை, எப்படி நான் நான் எங்கேருந்து எடுத்து கொடுக்குறது அப்படின்னு மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஏன் அந்த லாஸ்ட் லைனும் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் தான் மண் போடுறது இடம் இருக்குது, வேறு எங்கேயும் மண் போடுறது இடம் இல்லை. அதே மாதிரி இங்கே இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்களா ஓடு. ஸோ பார்த்தீங்கன்னா வண்டி திருப்பவும் முடியாது, ஏன்னா மேலே வந்து கை நல்லா ஃபுல்லாக தூக்கவும் முடியாது, இங்கே மண்ணை எடுத்துகிட்டு தூக்க முடியாது. ஸோ அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இடிச்சிட்டே இருந்தாப்புல. ஸோ எப்படியோ சைட்லேயே மண் போட்டு போட்டு எப்படியோ கொஞ்சம் வெளியே இன்னும் கொஞ்சம் பேக் எடுத்துன்னு வந்துட்டாங்க. அதனால் கொஞ்சம் ஈஸியாக போயிடுச்சு. ஏன்னா கேபின் வந்து கொஞ்சம் வெளியே இருக்கனால அப்படியே சைடில் வந்து இடிக்குதுங்க ஓட்டில். அப்படிலாம் இருக்கிறதெல்லாம் பார்த்து ஓட்டுறதா இருக்குது. இங்கெல்லாம் வந்து இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஒன்றும் இப்போ ஆழம் இல்லைங்க. ஸோ இப்படி பார்த்தா ஒரு ஒன்றரை ரெண்டு அடி தாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டைட் இருக்கேன். பாறையே வந்து இந்த மிஷின்கல் பாறை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாறையே வந்து இந்த வெட்டுக்கல் பாறை. ஆனால் இறங்க இறங்க பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் போகும்போது தாங்க ரொம்ப ஆழம் அதிகமாக இருக்கும்.
நான் முன்னமே நான் எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கேன், இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சோம்பேறித்தனம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வேலை வந்து நம்ம ஃபுல்லாக அழகாக வந்து செய்ய முடியாதுங்க. ஃபினிஷிங்காக இருக்காது நம்ம வேலை. இதில் எந்த அளவுக்கு நம்ம சின்ன சின்ன டச்சப்லாம் பண்ணுறோமோ அந்த அது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி அழகாக கொடுக்கும். அழகு மட்டும் இல்லாமல் நம்ம வேலை செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளோட பேர் வந்து நிலச்சி நிற்குங்க. நாளைக்கு இந்த வேலைக்கு நம்ம வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா, ஓ இவனா, இவன் நல்லா வேலை செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள்காரங்களே நம்மளை சொல்லணும். நாளைக்கு வேலை வரும்போது இவனையே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேரை சொல்லணும். அழகை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேர் வந்து நிற்கணும். ஏன்னா நம்ம வந்து இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிங் வந்து ஓட்டுறதோ இல்லை லீவ் வேக்கன்சி அப்படின்னு வந்து ஓட்டுறது கிடையாது. நம்ம வந்து பர்மனெண்ட்டாக ஓட்டுறோம். பர்மனெண்ட்டாக அந்த சைட்டில் வந்து ஓட்டும் போது நமக்கு இந்த மாதிரிலாம் வண்டி ஓட்டினா தாங்க நம்ம நாளைக்கு நம்மளே வந்து வேலைக்கு கூப்பிடுவாங்க. புரியுதுங்களா? ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து தெரிய மாட்டேங்குது. வந்து அப்படியே ஏனோ தானோன்னு வண்டி ஓட்டிட்டு அப்படியே போயிடுவாங்க. அது மாதிரி பண்ணால் அது தப்பு. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வேலையே கிடைக்காது. வேலை கிடைக்காம போகிறதுக்கு அதுவும் ஒரு காரணம். புரியுதுங்களா? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு நாள் வேலைக்கு போகாததுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா வேலை இல்லைங்க. ஏன்னா ரெண்டு கம்பை ரெண்டு மூணு வண்டி இருக்குது. மூணு வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா வேலை இல்லை. ஒரு வண்டி மட்டும் தான் ஓடிச்சிருச்சு. நேற்று வந்துட்டுனா ஒரு வண்டி மட்டும் தான் ஓடிடுச்சு. பாக்கி ரெண்டு வண்டிக்கு வேலை இல்லை. அது மாதிரி போயிட்டுருக்குங்க பொழப்பு. மற்ற டைம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேலையை பார்த்து ஒரு ஒரு சில டைம்ல நம்ம வேலைக்கு போனாலே இல்லை இவன் சைட்டில் வந்து ஃபோன் பண்ணி கேட்பாங்க ஓனர்கிட்ட, இந்த மாதிரி யார் வண்டியில் வேலை இருக்குது, யார் வருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டது, இவன் தான் வருவான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவனா அவன் வேண்டாம், அவன் வேலை வந்து சரியில்லை, அவனை வர சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு சைட்டுக்காரங்களே சொல்கிறாங்க. இப்போ நம்ம திருச்சூர் பாலக்காடு சைட்லாம் போனோம்னா இந்த மாதிரி வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ இவன் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் தான் கேட்பாங்க, எல்லாருமே கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி வேலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்து இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் பார்க்க மாட்டாங்க. ஆனால் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா மலப்புரம் சைடு இது மாதிரிலாம் கேட்டு பார்த்து அதே மாதிரி பேச்சுவார்த்தைங்க, பேச்சுவார்த்தை அதே மாதிரி கரெக்டாக இருக்கணும். பேச்சுவார்த்தை அதே மாதிரி இருந்தால் தான் நமக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை கூப்பிடுவாங்க. நம்ம வேலை செய்கிறோமோ இல்லையோ அது ஒரு அப்பாற்பட்ட விஷயம். எந்த அளவுக்கு நம்ம க்ளீனாக வேலை செய்யணுன்றது முக்கியம் கிடையாது. சைட்டுக்காரன்ட்ட நம்ம எந்த அளவுக்கு ஜாலியாக பேசணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து ஆளுங்களை கூப்பிட்றாங்க, நம்மளை கூப்பிடுவாங்க. ஏன்னா என்னுடைய குரு அப்படி தான் சொல்லியிருக்காரு, நம்ம வேலையை செய்யறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரோ கான்ட்ராக்டரோ நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா அது நமக்கு ஓகே கூப்பிடுவாங்க. ஆனால் சைட்டுக்காரன் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க பார்த்தீங்களா. அவங்கக்கிட்ட நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து பேசி பழகணும். அவங்ககிட்ட பேசி பழகி அவனுங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இஷ்டத்துக்கு நம்ம வேலை செய்வோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவங்கள கொண்டுட்டு வரணும். ஓகே பையன் அவன் கரெக்டாக வேலை செய்வான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளை வந்து கூட்டிட்டு கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவங்ககிட்ட பேசணுங்க. பேசி பழகிட்டாலே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேர் வந்து தானாக நிற்கும்.
இதெல்லாம் என்னுடைய குரு எனக்கு சொல்லிக் கொடுத்தது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன எந்த குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு நான் பார்த்துருக்கேன். பேச்சுவார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நான் வந்து சைட்டுக்காரன்ட்ட பேச மாட்டேன். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி நம்ம பேச போய் அவன் வந்து எதனா ஒன்று சொல்ல போய் நம்மளுக்கு எதுக்கு அந்த வேலை? ஸோ விஷயம் என்ன, இப்படிதானா, ஓகே, அது மாதிரி எடுத்துருவோம், அவ்வளோதான். அதை விட்டுட்டு நல்லா பேசிட்டு இருக்க மாட்டாங்க. சும்மா போகலாம் அப்படின்னு பார்த்தா கல் வர வர ஆரம்பிச்சிருச்சுங்க. பழைய வீட்டோட கரு கடைக்கால் இருந்துச்சு பார்த்தீங்களா? ஏன்னா மிஷின்கள் தான் வச்சு கட்டியிருப்பாங்கன்னு பார்த்தேன். மிஷின்கள் வச்சு இது கட்டின கருங்கல்ல வச்சு தான் கட்டியிருக்காங்க. டீசல் வேறு கம்மியாக இருக்குது. டீசல் வேறு எப்போ எடுத்துகிட்டு வருவாங்கன்னு தெரில. இது வேறு எடுத்து எடுத்து இப்படி போட்டுட்ருக்கேன் சைடில். இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக எண்டிங் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் எண்டிங் பண்ணுறது. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கருங்கல்லும் சிமெண்டோட வேஸ்ட்டும் இருக்குது. மண் போடுறதுக்கும் இடம் இல்லை. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. எடுத்து ஃப்ரண்ட்லேயும் போட முடியாது. தான் ரொம்ப வெறுப்பாயிடும். சரி, சாய் ஏதாச்சும் குடித்தாங்கன்னா ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம்னு பார்க்குறேன். அது சாயாவும் ஒன்றும் தரமாட்டார் போல இருக்கு. ஒரு நாலு மணி ஆயிடுச்சுன்னா அட்லீஸ்ட் ஒரு சுடு தண்ணியாவது எடுத்து குடிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் ஆகிடுதுங்க. ஆனால் நமக்கு பீடி சிகரெட்லாம் எந்த பழக்கமும் கிடையாது. அதனால் அந்த சாயா குடிச்சு குடிச்சு டெய்லி ஒவ்வொரு சைட்லையும் போகும்போதெல்லாம் நாலு மணிக்கு சாயா கொடுத்துருவாங்களா? ஸோ அது வேண்டான்னு சொல்ல முடியாது. ஏன்னா நமக்காக எடுத்துகிட்டு வர்றது. வேண்டான்னு சொன்னால் அவங்களோட மனசை கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வேண்டான்னு சொல்லாமல் எடுத்து எடுத்து குடிச்சிடுறதுங்க. அது குடிச்சு குடிச்சு என்னாச்சுன்னா அதுவே பழக்கமாயிடுச்சு. நாலு மணிக்கு அட்லீஸ்ட் ஒரு சுடு தண்ணியாவது கொடுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு வாயில எடுத்து கேட்குற மாதிரி ஆயிடுச்சுங்க இப்போ நிலமை. கொஞ்சம் லிமிட் சூடாக இருந்துச்சுன்னா ரேடியேட்டர் இருக்க தண்ணியோட எடுத்து குடிச்சலாம் போல இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி வெறுப்பாயிடுது எனக்கு. அது குடிக்காமல் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ குடிச்சிட்டு கிடைக்கலனா ஒரு மாதிரி வெறுப்பாயிடுச்சு, டென்ஷன் ஆகிடும். அதே மாதிரி இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சில குருவெலாம் இருக்காங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சைட்டில் ஏன்னா இப்போல்லாம் க்ளீனாக எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா அவர் சொல்லுவார், என்னடா பெரிய க்ளீனு, ஒரு வாய் தண்ணி இது ஒரு டீ தண்ணி கொடுக்க மாட்டான், அவனுக்கு எதிராக நம்ம இவ்வளோ க்ளீனாக உட்காந்து செ செஞ்சு கொடுத்துருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். இவன் நமக்கு எதுவுமே பண்ண மாட்றான், நமக்கு எதுக்கு இப்படிலாம் க்ளீனாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஏன்னா அப்படியும் பார்க்குறவங்களாம் இருக்கிறாங்க ஆப்ரேட்டர்ஸ். இல்லை என்கிட்ட ரெண்டு மூணு பேர்லாம் சொல்லியிருக்காங்க, ஏன்னா இப்படிலாம் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, என்ன பெருசா அவனுக்கு சாப்பாடு கூட தரமாட்றான், தண்ணி கூட தரமாட்றான், டீ கூட தரமாட்றான், அவங்களாம் எதுக்கு நான் இப்படி க்ளீனாக உட்காந்து எடுத்து கொடுத்துட்ருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. போ வள்ளி விட்டு போ, அவன் கூலியால வச்சு வேலை செய்யட்டும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
எனக்கும் அப்படி தாங்க வெறுப்பாகுது. இப்போ டீ எடுத்துட்டு வாங்கடா அப்படின்ற மாதிரி கேட்குற நிலைமைக்கு வச்சுட்டாங்க போல. டெய்லி குடிச்சு குடிச்சு பழக்கமாயிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா அப்புறம் ஃபவுண்டேஷன் லைனுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடைக்கால் வந்துருச்சுங்க. சைடில் இருந்த ஃபுல்லாக அப்படியே இடிஞ்சு விழுந்துருச்சு. அதுதான் நான் எப்படி எப்படி எடுத்து வந்து எல்லாமே வந்து போச்சுன்னா இடிஞ்சு விழுந்துருச்சு. அதுதாங்க பழைய வீட்டோட கடைக்கால் இருந்தாலே அது ஒரு வெறுப்பாயிடும் எனக்கு. ஸோ நம்ம வந்து பார்த்தா பொறுப்பாக பார்த்து பார்த்து சைட்லாம் கட் பண்ணி ஷேப் பண்ணி அழகாக எடுத்துகிட்டு வருவோம். லாஸ்ட்டாக வந்து சொதப்பி விட்டு போடுவாங்க. ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஆனால் கருங்கல் அதிகமாக ஆழம் இல்லைங்க. அதோட இன்னும் இன்னொரு பெஸ்ட்டான ஒரு விஷயம், கருங்கல் அதிகமாக ஆழம் போட்டிருந்தாங்கன்னா ஃபுல்லாகவே எடுத்து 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 வெளியே போய் போகிறதுக்குள்ள ஒரு மாதிரி ஆகிட்ருப்போம் நாங்கள். அந்த இடத்துல கொஞ்சம் மண் அகலமாக தாங்க இருக்கும் ஃபவுண்டேஷன். சைடில் ஃபுல்லாக இடிஞ்சு விழுந்துச்சு. அதனால் ஃபுல்லாகவே லூஸ் பண்ணி தாங்க, கொஞ்சம் கூட டைட்டே இல்லை. புரியுதுங்களா? ஃபுல்லாகவே கருங்கல் வர்றது. வேலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தாங்க இருக்குது. லாஸ்ட்டாக முடிய போகுது. இந்த லைன் மட்டும் அப்படியே இந்த பக்கம் எடுத்து ஜாயின் பண்ணிட்டா மேலே முடிஞ்சது. ஃப்ரண்ட்டில் தாங்க ரொம்ப ஆழம் அதிகமாக வந்துருச்சு. ஸோ அதனால தாங்க ரொம்ப டைம் ஆகுது. அதே மாதிரி டீசல் வந்து காலியாகட்டும் பார்த்தேன், இன்னும் காலியாகலை. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வேலை அஞ்சுலாம் நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இன்னும் நிறுத்தலைங்க. ஏன்னா இன்னமும் டீசல் வந்து இருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓட்டி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த இந்த ரெண்டு லைன் மட்டும் எடுக்காமல் நிறுத்தி போனால் நான் ஆப்ரேட்டரே கிடையாது. ஸோ இந்த ரெண்டு லைன் தானே, ஸோ ஃபஸ்ட்டு போயிடலாமே, எவ்வளோ ஆகிட போகுது. வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முடிஞ்சதுங்க, ஃபுல்லாகவே எடுத்தாச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மண்ணு போடுற இடம் எல்லாமே எல்லாமே எடுத்து ஃப்ரண்ட்டில் போட்டாங்க. மண் எல்லாமே எடுத்து ரோடு லெவல் பண்ணி விடணுங்க. லெவல் பண்ணால் வேலை முடிஞ்சது. வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முடிஞ்சதுங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்து மண்ணை மட்டும் எடுத்துகிட்டு கருங்கல் லோடு எடுத்து வந்து கொட்டுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லெவல் பண்ணி ட்ராக் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. வண்டி வந்து மேலே ஏறி கொட்டுற மாதிரி. இது வந்து வேண்டாம் தான் சொல்கிறாரு, அவங்களுக்கு வந்து தெரியல. அது வந்து வெளியே கொட்டி ஆளுங்க வச்சு எடுத்துன்னு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொட்டினா தான் ஸோ கருங்கல் ஏற்றிட்டு போகிறவங்களுக்கும் ஸோ தலை தானே வச்சுட்டு போகிறாங்க. ஸோ அவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் கல் கிட்ட கிடைக்குங்க. ஸோ அதனால தாங்க சைட்டுக்காரங்க சொன்னாலும் அவங்க பேச்சை கேட்காம அது மாதிரி லெவல் பண்ணுறது நம்மளுடைய கடமை. சரிங்களா? இப்போ வந்து டைம் ஆறு ஆகுதுங்க. ஸோ சீக்கிரமாக வண்டி அஞ்சரைலாம் நிறுத்தலாம்னு தான் பார்த்தேன். ஸோ இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே எடுத்துட்டேங்க. பார்த்தீங்களா, அவரே போதும் போதுங்கிறாரு, நான் அவரே செஞ்சுட்டே இருக்கேன். சரிங்க, பார்க்கலாம் நாளைக்கு அடுத்த வேலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. டாட்டா.